நிறைவு. வீர வணக்கம். நம் மொழி காக்க, Naminam காக்க,
நம் மொழி காக்க, நம் இனம் காக்க,
நம் மண் காக்க, நம் மானம் காக்க,
நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, எம்மை வழிகாட்டி உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமூடி துகிகின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோ இழிவாக வாழும் உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, தட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிறுவோம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, எம்மை வழிகாட்டி உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கை மீது உறுதி, இனிமேலும் ஓயோம் இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், பணபலம் இல்ல, அதிகார பலம் இல்ல, எதுவுமே இல்லாம நிக்கிறதுக்காக மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நிக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி தேர்தலில் நாம்தமிழர்கட்சி சார்பாக இருபதாவது வார்டில் போட்டியிடும் தினேஷ்குமாருக்கு வந்து இன்னைக்கு வந்து
சின்னமே விவசாயி தான் கொடுத்துருக்காங்க.
ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, ஒன்றும் தரல.
வாக்கு வாக்கு சேகரிப்பு வந்து நட நடைபெற்றிருக்கு.
பொங்கல் பரிசு எப்படி இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க.
எங்களை நம்பி நம்பி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாம போச்சு. அந்த மாற்றத்துக்காக தான் நாங்க வந்திருக்கோம். எங்களை நம்பி இந்த ஒரு முறை ஒரு வாய்ப்பு சரிங்களா?
ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. முன்னாடி போட்டிருப்பீங்க கட்டையில சொல்லிருக்கீங்க.
ஆமா,
இந்த தடவை விவசாய சின்னத்துக்கு போடுங்க.
இப்ப நம்ம மாற நான் நான் மாறல, நான் ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு நினைச்சேன்னா யாரும் மாற மாட்டாங்க.
கண்டிப்பா நாங்க செய்யறோம்.
எல்லாரோட மனசுலயும் அது ஏதோ ஓடிட்டு இருக்கும். நம்ம முதல்ல மாத்தி குத்தி பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா மாற்றம் வரும். பக்கத்து தெரு தான் தம்பி, நீங்க எப்போனா கூப்பிடலாம். உங்களுக்கு பென்ஷன் வேணாலும் ரேஷன் கார்டு வேணாலும் எது வேணாலும் கூப்பிட்டு கேளுங்க, சரிங்களா?
உங்களுக்கு சேவை செய்யணும் தான் நாங்க வரோம், சரிங்களா? பணத்தை கொடுப்பாங்க, அதை சம்பாதிக்க தான் அவங்க பார்ப்பாங்க, சரிங்களா? மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறோம்.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான்னா இருபது லட்ச ரூபா எடுப்பான்.
ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க கண்டிப்பா.
இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, இந்த தம்பிக்கு வந்து நம்ம கட்சியில வந்து கவுன்சிலருக்கு இந்த வார்டு நிக்க வைக்கிறாங்க. இதே மத்த கட்சியில அஞ்சு கோடி கொடு, பத்து கோடி கொடு, அப்பதான் நான் சீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வாங்கி நிக்க வைக்கிறாங்க.
ஆ
அப்ப அவர் ஜெயிச்சு வந்தானே இந்த தெருவுல என்ன பண்ணுவாரு?
சம்பாதிக்க
அதை சம்பாதிக்க தான் பார்ப்பாரு.
சம்பாதிக்க தான் பாப்பாரு.
தான் பாப்பாரு.
எந்த விதமான ஆமா வாய்ப்பு கொடுங்க.
மக்களுக்கு சேவை செய்ய மாட்டாங்க. அந்த எண்ணத்தோட வரோம். ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும்.
சரி, இந்த ஒரு முறை இளைய தலைமுறை நம்பி ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு சின்னமே வச்சுதான் விவசாயி தான், சின்னமே விவசாய சின்னத்துல வாக்களிங்க.
ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க ஐயா.
சரிங்களா? இந்த ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா? இளைய தலைமுறை நம்பி ஒரு வாய்ப்பு கொடுங்க. சின்னமே விவசாயி தான், விவசாய சின்னத்துல வாக்களிங்க.
ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க, சரிங்களா? ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க.
நம்ம தம்பி தான் நிக்கிறாரு இந்த வார்டு கவுன்சிலருக்கு. மாற்றம் தேவை, மாற்றி அவர் நம்பி ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா?
ஒரு தடவை வாய்ப்பு.
தம்பி தான் நிக்கிறாரு, விவசாய சின்னத்துல நிக்கிறார் நம்ம வார்டுல. மறக்காம
நம்ம பக்கத்து தெரு தான், எது இருந்தாலும் உடனே வந்து கேட்கலாம்.
விவசாய சின்னத்துல நிக்கிறாரு. இந்த ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
நிறைய அண்ணா பேசுறதுலாம் பேசிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, இஷ்டத்தெல்லாம் பார்த்து.
மாற்றம் தேவை. சரிங்களா?
முக்கியமா பார்த்துருப்போம். ஒரு டைம் மாத்தி குத்தி தான் பாருங்க.
நம்ம வார்டு கவுன்சிலர் நிற்கிறாங்க விவசாய சங்கத்தில் நிற்கிறாரு மறக்காம வாக்களிங்க சொன்னேன்ல முன்னாடி சேர்த்துக்கணும் நான்
மாற்றி வாக்களிங்க, சரிங்களா?
அவங்க போ- அவங்க அப்படிதான் இருந்தாங்க சரி, இவங்களும் மாத்தி குத்தி பாருங்க இவங்களும் இப்படிதான் இருந்தாங்க டைம் மாத்தி குத்தி பாருங்க
ரொம்ப வருஷமா மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாலும் இளைஞருக்கு வாய்ப்பு கொடுங்க. நிறைய மாற்றம் வரும் நிறைய ஐடியா வச்சிருக்காரு தம்பி. பக்கத்து தெருவில் ஏதாவது ஒன்றுனா அர்ஜென்ட்னா கொண்டு ஃபோன் பண்ணா வந்துடுவார்.
சிசிடிவி கேமரா அது மாதிரி நிறைய விஷயத்தை கொண்டு வரோம். ஆர்வ ஓட்டுரு வாட்டர் போடுற மாதிரி இருக்கும். ஆர்வ வாட்டர்னா எல்லாருக்கும் பொதுவானது முப்பது ரூபா கேன் வாங்கி குடிக்கணும்.
சின்ன பசங்க
வாழ்க
நல்லா இருக்கும்.
இந்த இருப்பான் அவர் வெயிட் பண்றாரு அவர் நீங்க
இந்த
தம்பி நிக்கிறாரு நம்ம வார்டு கவுன்சிலருக்கு மாற்றம் தேவை ஒரு முறை மாற்றி வாக்களிங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க இளைய தலைமுறைக்கு.
விவசாய சின்னத்துக்கு வாக்கு போடுங்கண்ணே மறக்காம விவசாயி வாக்களிங்க சரிங்களா?
ஏன் நம்ம பசங்க இருங்கண்ணா.
சின்ன பசங்க நாங்க
சீமான்தம்பிங்க நாங்க.
எதுக்கு தம்பி வந்தீங்க?
ஓட்டு கேட்க வந்தவங்க.
எதுக்கு தம்பி வந்தீங்க?
ஓட்டு கேட்க வந்தவங்க.
என்னவெல்லாம் செய்வீங்க?
நல்லதெல்லாம் செய்வோங்க.
என்னவெல்லாம் செய்வீங்க?
நல்லதெல்லாம் செய்வோங்க.
போட்டு பாருங்க ஓட்ட.
அப்புறம் பாருங்க நாட்ட.
போட்டு பாருங்க ஓட்ட.
அப்புறம் பாருங்க நாட்ட.
நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் வாக்களிப்போம் வாக்களிப்போம்.
விவசாயி. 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 விவசாய சின்னம்.